உத்தரப்பிரதேச மாநிலம் அயோத்தி ராமர் கோவிலில் குழந்தை ராமர் பிரதிஷ்டை விழா ஜனவரி இருபத்தி இரண்டாம் தேதி நடைபெற்றது. பாரத பிரதமர் மோடி பூஜைகள் செய்து குழந்தை ராமர் சிலையை பிரதிஷ்டை செய்து வைத்தார். கோவில் கும்பாபிஷேகம் நிறைவடைந்ததை தொடர்ந்து மறுநாள் முதல் பொதுமக்கள் தரிசனத்திற்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. நாடு முழுவதும் இருந்து ஏராளமான பக்தர்கள் அயோத்தியை நோக்கி படையெடுக்க தொடங்கினர். இதுவரை அயோத்தி ராமர் கோவிலுக்கு ரூபாய் பதினோரு கோடிக்கும் அதிகமான நன்கொடை வந்துள்ளதாக கோவில் நிர்வாகம் தெரிவித்திருந்தது. அதேபோல் இருபத்தி ஐந்து லட்சத்திற்கும் அதிகமான பக்தர்கள் இதுவரை ராமர் கோவிலுக்கு வந்து சென்றுள்ளனர். இந்நிலையில் விடுமுறை தினமான இன்றும் காலை முதலே ஏராளமான பக்தர்கள் அயோத்தி ராமர் கோவிலுக்கு சென்று குழந்தை ராமரை தரிசனம் செய்து வருகின்றனர்.